வணக்கம்ங்க. இன்றைக்கு நாம வந்திருக்கிற இந்த இடத்தினுடைய பெயர் ஊட்டல். இந்த ஊட்டல் வந்துட்டு ஆம்பூர் நகரத்துக்கு உள்ள கொஞ்சம் ஒரு மலைப்பாங்கான பகுதியோரமாக ஃபாரஸ்ட் பக்கமாக இருக்கிற ஒரு கோவிலுங்க. இந்த இடத்துல கல்வி அதிபதி சரஸ்வதிக்கு சுயம்புவா வந்த சரஸ்வதி இங்க இருக்காங்க. அவங்களுக்கு தனி சன்னதியோட ஆதி சரஸ்வதியா இருக்காங்கங்க. அதை தாண்டி ருக்மணி சமேத விஷ்ணு இங்க இருக்காருங்க. வேணுகோபால சுவாமியா இருக்காருங்க. இப்போ இந்த தல வரலாறு கேட்போங்க.
வணக்கம் சுவாமி, இந்த ஸ்தல சேத்திரத்தை பத்தி வரலாறு சொல்லுங்க சுவாமி.
தலசேத்திரம் வந்து இங்கே மூலம் வந்து சரஸ்வதி தேவி, ஊட்டல் புண்ணியத்தில் சரஸ்வதி தேவி. பழையமான கோயில் சரஸ்வதி தேவி கோயில் தான். இந்த குளம் இந்த சரஸ்வதி கோயில் தான் பழசு. இதெல்லாம் இந்த விஷ்ணு கோயில்.
என்ன விசேஷம் சுவாமி அந்த குளத்தை?
இந்த குளத்துக்கு விசேஷம்னா இங்கே வந்து அதே சரஸ்வதி தான் சுயம் இல்லை, தானாக உருவாது. காவேரி நதி எப்படி ஒரு தமிழ்நாட்டில் ஒரு அது மாதிரி வற்றாத அதிபதி சரஸ்வதி, கல்லுக்கு அதிபதி, அது எல்லாருக்கும் தெரியும்.
கல்விக்கு
வற்றாத புண்ணியதீர்த்தம் அப்படின்னா ஒரு 365 நாள் எப்பவும், அதாவது அந்த சரஸ்வதி கீழே நதியாக வந்துட்டே இருக்கும் எப்பவுமே.
தீராத சரும நோய்களுக்கும் இங்க வராங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த ஜொனையில வந்து குளிச்சுட்டு போனா.
நல்லா வேதி அந்த தண்ணியில் குளிச்சாவே குணமாயிடும். ஸ்கின்னு ப்ராப்ளம், பொடுகு, இந்த முடி பிட் பிட் தலையில் முடியெல்லாம் போயிடுது இல்லை, ரவுண்ட் ரவுண்டாக முடி எடுத்து பேன் அடிச்சுதான்றாங்க பாருல, அதுக்கெல்லாம் அந்த குளத்துலேருந்து மண்ணு கொடுப்பாங்க. அந்த மண் எடுத்து கொடுத்து, அதாவது அந்த மண்ணுக்கு அவருக்கு மண்ணு கொடுக்குறப்ப கண்டிஷன் எல்லாம் கேட்பார். அதை சுத்தபத்தமாக வீடு வாசலெல்லாம் சுத்தமாக இருக்கணும், வீட்டில் யாரும் தீட்டா இருக்கக்கூடாது, அது மாதிரி எல்லாம் கேட்டுட்டு தான் கொடுப்பாரு. அப்படி இருந்தால் தான் கொடுக்க மாட்டார், திரும்ப வர சொல்லுவார், நெக்ஸ்ட் வீக் வாங்க, வீடு வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு வாங்கன்னு.
ஓ சரி,
அதே மாதிரி வர்றப்போ சோப்பு போட்டு குளிக்கக்கூடாது, சும்மா அப்படியே தண்ணி ஊற்றி கோயிலுக்கு வந்துடணும். அதான் அந்த மண்ணு கொடுத்த பிறகு திரும்பி அதே மாதிரி மறுநாளும் சோப்பு போட்டு கொடுப்பார். மூணாவது நாள் தான் சோப்பு போட்டு குளிக்க சொல்லுவார். அப்போ தான் அது குணமாகும். இந்த மூணு வாரம் வந்து போனீங்கன்னாவே தன்னால் முடி வந்தால் முடி வந்துடும், அது போயிருக்கிற முடி திரும்பி வந்துடும். அதே மாதிரி இந்த ஸ்கின்னு ப்ராப்ளம் இருக்குது இல்லையா, அந்த தோல் வேலையெல்லாம் அதுக்கெல்லாம் அந்த மண்ணு போட்டு குளிச்சாவே அந்த தெனவெல்லாம் கம்மியாகிவிடும். அது அப்படியே தானாக ஒரு 3-4 வாரத்துக்குள்ள அது மறைஞ்சு போயிடும். அது அவ்வளோ விசேஷம் அந்த தண்ணிக்கு, அந்த மண்ணுக்கு, குளத்துல இருக்கிற மண்ணுக்கு.
ரொம்ப நன்றி சுவாமி.
அதனால அதுதான் அந்த
நன்றி சுவாமி, நன்றி.
ஆம்பூர்லேருந்து பஸ் இருக்குதுங்க, 6 சிங்கிள் இருக்குது.
ஓகே, ஆம்பூர்ல இருந்து பஸ்
ஆமாம், ஹோட்டலுக்கு. ஆமாம், ஆம்பூர்லேருந்து பஸ் இருக்குது. இப்போ புதுசாக போட்டுருக்குறாங்க, ரோடு புதுசாக போட்டு பஸ் போட்டுருக்குறாங்க.
ரோடெல்லாம் போட்டிருக்காங்கப்பா.
இது இவ்வளோ நாள் இல்லை, போர்டெல்லாம் வச்சுக்கிறாங்க பாரு குளத்தாண்ட.
ஆமா, ரொம்ப நன்றிங்க சுவாமி, நன்றி.
ஆமாம், விசேஷம். ஆனோ.
ருக்மணி சமேத வேணுகோபால் சுவாமியை பார்க்குறீங்க. நம்ம சுவாமிஜி சொன்ன மாதிரி இங்க பாருங்க, இந்த தண்ணியில குளிச்சா எல்லா பாவமும் சரும நோய்களும் எல்லாமே தீர்ந்து போறதா பக்தர்கள் நினைக்கிறாங்க. எவ்வளோ பேர் வந்து இங்க நீராடுறாங்க பாருங்க. இவங்க தான் சரஸ்வதி தாயார்.